நோன்பை இன்றைக்கு நாம் நோற்றிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை கபூல் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய இரவு தொழுகைகளையும் கபூல் செய்வானாக. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையில் இது போன்ற பல ரமலான்களை நாம் அடைந்து கொள்வதற்கும், அதிலே நல்ல ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நோன்பு நோற்பதற்கும், இரவு இபாதத்துக்கள் நிறைவேற்றுவதற்கும், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்துக்களையும் சதக்காக்களையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும், குறிப்பாக நம்மை விட்டும் சென்றுவிட்ட ரஹமத்தினுடைய 10 நாட்களை முழுமையாக பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அடுத்ததோ மக்ஃபிரத்தினுடைய 10 நாள், பாவ மன்னிப்பிற்குண்டான 10 நாட்கள் வந்திருக்கிறது. அதில் முழுமையாக பாவங்கள் அனைத்தும், அது சிறிதாகட்டும் பெரிதாகட்டும், என்ன பாவங்களாக இருந்தாலும் அது முழுமையாக மன்னிக்கப்பட்டு பரிசுத்தவான்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் நம்மிலிருந்து வஃபாத்தாகி கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, அகில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த மூமின்கள் மூமினாத்துகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மூமின்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்களும் நானும் 5 நேரம் தொழுகிறதுண்டு. தொழுது விட்டு துவா கேட்டாலும் கபூல் ஆகுமா இல்லையா? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? குர்ஆன் ஷரீஃப் ஓதிட்டு துவா செஞ்சாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி கேட்கிற துவா கபூல் இருக்குது. பாங்குடைய சுன்னத்துக்கும் ஃபரதுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கேட்கப்படுகிற துவாக்கள் கபூல் இருக்குது. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கப்படும் துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்கிறான் இல்லையா? இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கிற துவா கபூல் செய்கிறான். நோன்பாளிகள் எந்த நேரத்தில் துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இப்படி எந்த நேரத்திலும் துவாக்கள் கபூல் செய்யப்பட்டு கொண்டிருக்க, இந்த 10 நாட்கள் மக்ஃபிரத்தினுடைய பாவ மன்னிப்புடைய நாட்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறான். இப்போ காலமெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்குறோமா கேட்கலையா? என்ன சொல்றீங்க? அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருன்னு நாம சாதாரணமாக துவா செய்யறது உண்டா இல்லையா? உண்டு. ஆனால் இந்த நோன்பு 10லிருந்து 20 வரைக்கும் உண்டான இந்த 10 நாட்கள் பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாஹ் இந்த நாட்களை ஒதுக்கி இருக்கிறான். ஏன்? எல்லா நேரத்திலும் துவா செய்யறோம், அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சுக்கலாமா இல்லையா? இந்த 10 நாட்கள் முழுக்க முழுக்க பாவ மன்னிப்பிற்காக யோசிக்கணும். அடியார்கள் பொதுவாகவே மறதியாளர்கள், பலகீனர்கள். பாவத்தை செஞ்சு விட்டு அப்படியே போயிட்டு இருப்பார். பாவம் செஞ்ச உடனே அதை உடனே மனம் வருந்தி அல்லாஹ் இடத்துல தௌபா செய்து என்னை மன்னிச்சுக்கடா அல்லாஹ் அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் உடனே மன்னிச்சிடுறான். ஆனால் பாவம் செஞ்சு விட்டு அந்த பக்கம் மன்னிப்பு கேட்குற சிந்தனையே இல்லாமல் இப்படி நடந்துக்கிட்டே இருந்தோம். வருஷத்துல 365 நாள் இல்லையா? அதில் இந்த ரமலான் 30 நாள் போச்சுன்னா பாக்கி 335 நாள் கிட்டத்தட்ட பாவங்களிலேயே ஊறி போயிருக்கிறோம். இப்படி செஞ்ச பாவம் எவ்வளோன்னு தெரியாது.
பாவம் செய்து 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 மலை போன்று குவித்து வைத்திருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் வாய்ப்பளிக்கிறான். சீசன், மன்னிப்புடைய சீசன். இந்த 10 நாட்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக, எங்களுடைய எல்லா தவறுகளையும் மன்னித்தருள் புரிவாயாக. செய்துவிட்ட பாவங்கள் தவறுகள் அனைத்தையும் நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பு கேட்கிற போது அல்லாஹ் நம்மை முழுக்க முழுக்க மன்னிக்க தயாராக இருக்கிறான். அதற்காக வேண்டியே அல்லாஹ் 10 நாட்களை தந்திருக்கிறான். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாட்ட என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறதுக்கு நமக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. பொதுவாகவே தொழுகை முடிஞ்சு இமாம் துவா ஓதி முடிச்ச உடனே எப்படா வெளியே ஓடுவோம், இந்த சிந்தனை தான். இமாம் துவா ஓதி முடிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து தனிப்பட்டு நாம அல்லாஹ்விடத்துல, ரப்பே யாருக்கும் தெரியாம நான் இந்த இந்த பாவங்களை செஞ்சு வச்சிருக்கிறேன்டா அல்லாஹ், அது உனக்கும் எனக்கும் தாண்டா ரப்பே தெரியும், என் மனைவிக்கு கூட தெரியாது, நான் செஞ்ச பாவம் என் புருஷனுக்கு கூட தெரியாது, நான் செஞ்ச பாவம் எங்க அத்தா அம்மாவுக்கு கூட தெரியாது, நான் செஞ்ச பாவம் உனக்கும் எனக்கும் மட்டும் தாண்டா ரப்பே தெரியும். ரகசியமான பரகசியமான தனிமையில் நான் செய்துவிட்ட, நண்பர்களோடு செய்துவிட்ட எல்லா பாவங்களையும் நீ மன்னித்து விடு அல்லாஹ், உன்னை என்று எங்களுக்கு மன்னிப்பவன் வேறு யார் இருக்கிறார் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்னிப்பு கேட்டு முழுமையான மன்னிப்பை இந்த 10 நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற வேண்டும். நாமும் கேட்கணும், வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் சொல்லிக் கொடுக்கணும். அல்லாஹ் எப்படிப்பட்ட மன்னிப்பாளன்? அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் பேசுகிற போது பொதுவாகவே ரொம்ப பாவம் செஞ்சவங்களுக்கு மனசுல ஒரு எண்ணம், நான் எங்க நன்மையை செஞ்சிருக்கிறேன், நான் எப்ப பார்த்தாலும் பாவத்திலே தானே ஊறி போயிருக்கிறேன், அல்லாஹ் என்னை எங்க மன்னிக்க போறான்? இப்படி சிலர்களுக்கு எண்ணம் உண்டு. பள்ளியாச பக்கமே திரும்பி பார்க்கறது இல்லை. வருஷத்துல 11 மாசமும் மனம் போன போக்கில் போயிட்டு ரம்ஜான் வந்த உடனே ஒரு விதமான பயம் வந்த மாதிரி நோன்பு வச்சு இரவுல பள்ளிக்கு வந்துட்டு இப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கக்கூடிய அடியார்களுக்கு, நான் இந்த ஒரு மாசம் தானே பள்ளி பக்கம் வந்திருக்கிறேன், 11 மாசம் நான் பள்ளியை விட்டு தூரமாக வல்லவா இருந்தேன், அல்லாஹ் என்னை எப்படி மன்னிப்பான் அப்படின்னு நீங்க நிராசை ஆகிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையில் சொல்லுகிற போது, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய மன்னிப்பு விஷயத்தில், அவனுடைய ரஹ்மத்துடைய விஷயத்தில் நீங்கள் ஒருபோதும் நிராசையாகிவிட வேண்டாம். நீங்கள் பாவ மலைகளையே சுமந்திருந்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் பாவம் செய்திருந்தாலும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவான்.
அடியான் அல்லாஹ்விடத்திலே செய்துவிட்ட பாவங்களுக்கு மன்னிப்பு கோரி வருவதை அல்லாஹ் என்ன செய்யறான்? ரொம்ப விரும்புறான். எந்த அளவுக்கு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாலைவனத்தில் நீங்க பயணம் போயிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ஒட்டகம் மேல உங்களுடைய தண்ணி, உங்களுடைய ஆடை, உங்களுடைய உணவு, உங்களுடைய அனைத்து பொருட்களும் ஒட்டகம் மேல வச்சிருக்கிறீங்க. போயிட்டு இருக்கிற நீங்க டயர்டில், பயணத்தினுடைய களைப்பில் ஒரு மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி நீங்க படுத்து தூங்கிட்டீங்க. தூங்கி முழிச்சு பார்த்தா நீங்க மட்டும்தான் அங்க படுத்திருக்கிறீங்க. உங்க ஒட்டகையும் இல்லை, உங்க பொருளும் இல்லை, அந்த பாலைவனத்துல தாகத்தை தீர்க்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை. எங்கடா ஒட்டகத்தை காணோம், பாலைவனமெல்லாம் தேடி பார்க்குறீங்க, ஒட்டகையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒட்டகம் காணா போச்சு. இப்ப என்ன செய்றீங்க? அலைஞ்சு திரிஞ்சு ஒட்டகம் கிடைக்கலையேங்கிற கவலையில திரும்பவும் அந்த இடத்துல வந்து படுத்திருக்கிறீங்க. திரும்ப பார்க்குறீங்க, எந்திரிச்சு பார்க்கும்போது உங்க ஒட்டகையும் அந்த பொருட்கள் எல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருந்தா எப்படிங்க இருக்கும்? கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். இந்த பாலைவனங்க, தண்ணி குடிக்கலாட்டி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் தான் கதை முடிஞ்சுது. அந்த நேரத்தில் இது உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒட்டகையும் உங்க உணவும் உங்க தண்ணி எல்லாம் அப்படியே வந்து நிக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க சந்தோஷப்படுறதை விட பன்மடங்கு பன்மடங்கு பாவம் செய்துவிட்ட ஒரு அடியான் அல்லாஹுவின் பக்கம் மன்னிப்பு தேடி வருகிற போது அல்லாஹ் இதை விட சந்தோஷப்படுறான். சுப்ஹானல்லாஹ். புரியுதா ரப்பு யாருன்னு? அல்லாஹ் யாருன்னு புரியுதா? இப்போ ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது வைத்திருக்கும் அன்பும் கருணையும் பாசத்தையும் விட 70 மடங்கு நம்மின் மீது கருணை கொண்டவன் அல்லாஹ், அன்பு கொண்டவன் அல்லாஹ், பாசம் கொண்டவன் அல்லாஹ். நாம் அவனின் பக்கம் மன்னிப்பு தேடி செல்வதை அல்லாஹ் பெரிதும் விரும்புகிறான். அதற்குத்தான் 10 நாட்கள் அவகாசம். 10 நாட்கள் அல்லாஹ் டைம் தந்திருக்கிறான், பாவ மன்னிப்பு தேடுங்கள். அருமையான மூமின்களே, அல்லாஹ்வின் பக்கம் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுவோம். நாம அறிந்தோ அறியாமலோ எல்லாரும் தொழுகையில அத்தஹியாத் ஓதுறோம். அல்லாஹு மக்ஃபிர்லி சொல்லுங்க, பாதிக்கு பக்கத்துல வரும்போது ஓதுவோமே, அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாய் மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத். சுப்ஹானல்லாஹ். நாம பொருள் தெரிஞ்சிருக்கிறோமோ இல்லையோ, அத்தஹியாத்துல நாம ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ், என்ன சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தூக்கி வளர்த்து என்னை பெற்றெடுத்து என்னை ஆளாக்கிய என் தாய் தந்தையர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு அல்லாஹ். வலி உஸ்தாதி, எனக்கு அலிஃபிபா சொல்லி தந்து, எனக்கு குர்ஆன் சொல்லி தந்து, தொழுகை இப்படித்தான், துவா இப்படித்தான், ஒண்ணுக்கு போறது இப்படித்தான் போகணும், துணி உடுத்துறது இப்படித்தான் உடுத்தணும், பள்ளிக்குள்ள இப்படித்தான் நுழையணும், ஆடை இப்படித்தான் உடுத்தணும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எனக்கு சொல்லி தந்த என்னுடைய உஸ்தாதுடைய பாவத்தை மன்னிச்சிடுறா அல்லாஹ். வலி ஜமீல் முஃமினீன வல் மூமினாத், மூமினான எல்லா ஆண்கள் பெண்களுடைய பாவங்களையும் மன்னிச்சிரு அல்லாஹ். வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், எல்லா முஸ்லிமான ஆண் பெண்களுடைய பாவங்களையும் மன்னித்து விட அல்லாஹ். அல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத், எங்கெல்லாம் மக்கள் ஹயாத்தோட மூமின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ ஒட்டுமொத்த உலக மூமின்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ். வல் அம்வாத், எங்களிலிருந்து மரணமாகி மண்ணறைக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுடைய அம்வாத்துக்களுடைய மரணமானவர்களுடைய பாவத்தையும் மன்னித்து விடல்லா. அருமையான மூமின்களே, இப்படி அல்லாஹ் பாவ மன்னிப்பை தொழுகையில் கேட்க கற்றுத் தருகிறார். அந்த பாவ மன்னிப்பை இந்த 10 நாட்கள் அத்தா அம்மா கபருக்கு போய் சேர்ந்துட்டாங்களே, அவங்க சாப்டர் க்ளோஸ் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நிறைய மக்கள் அப்படித்தான், அத்தா அம்மாவுக்கு அசரத்து நின்று கபர்ஸ்தான்ல துவா ஓதுறாங்க, அறிவு கெட்ட கழுத அந்த பக்கம் போய் நிக்கிறா. பெத்த அத்தாவுக்கும் அஜரத்தும் ஜமாத்து எல்லாம் நின்று இந்த மூமினுடைய பாவத்தை மன்னிச்சிரல்லா, இந்த மூமினுடைய கபரை சொர்க்கமாக்கிடலான்னு அஜரத்தும் ஜமாத்தார்கள்லாம் நின்று துவா செய்யறாங்க. அந்த கபர்ல இருக்கிற அந்த மனுஷன் பெத்த கழுத ஓரமா போய் நின்றுட்டு இருக்கு. இங்க எல்லாம் துவா செஞ்சுட்டு இருக்கிறோம். தொழுகையில கேட்டமா கேட்கலையா? தொழுகையில கேட்டமா கேட்கலையாங்க? நீங்களும் நானும் அத்தனை பேரும் தொழுகையில அத்தனை பேரும் கேட்டோம் இந்த துவாவை. தொழுகையில உட்கார்ந்து கேட்டோம். அத்தா மௌத்தாயி கிடக்கிறாரு, கபருக்குள்ள கிடக்கிறாரு, அவரு பாவத்தை மன்னிச்சிடலான்னு கேட்கும் போது புள்ள ஓரமா போய் நின்று போன் பேசிட்டு இருக்காரு. அழகான புள்ள. அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம் மக்களுக்கு அறிவை தருவானாக. ஏதோ மாயையில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து தூக்குன உடனே தெரியும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்பத்தான் தெரியும் என்னடா இதுன்னு, நான் எங்க போயிட்டு இருக்கிறேன், நான் எப்படி இருந்தேங்கிறதெல்லாம் அப்பத்தான் தெரியும். அப்ப கூக்குரலிட்டு அழுது புரண்டு கண்ணீர் வடித்து அப்ப பிரயோஜனம் இல்லை. இப்ப திருந்தி வாழணும். தாய் தந்தையர்களுக்காக வேண்டி கபர்ல போயிருக்க அவங்களுக்காக வேண்டி துவா செய்யணும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி தந்தாங்க. நமக்காக பாவ மன்னிப்பு தேடணும், நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக கேட்கணும், ஒட்டுமொத்த உலக உம்மத்திற்காக கேட்கணும். குறிப்பாக பலஸ்தீனிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நம் உயிருக்கும் மேலான நம் சகோதர சகோதரிகள், பச்சிளம் குழந்தைகள். மூமின்களே, நமக்காக மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் கேட்போம். புனிதமிக்க ரமலானுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நரக விடுதலையும் உயர்ந்த சுவனத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை நமக்கும் நம் தாய் தந்தையர்கள் முன்னோர்கள் எல்லோருக்கும் நம் மனைவி மக்கள் நம் பரம்பரைக்கும் வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி அருள் புரிவானாக. கருணை கடலாகிய ரப்புல் ஆலமீனே, நாங்கள் உறுதியான ஈமானோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக.
உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் சஹாபாக்களும், அந்த சஹாபாக்களை பார்த்த தாபியின்களும், தாபியின்களை பார்த்த தபா தாபியின்களும், தபா தாபியின்களை பார்த்த அவுலியாக்களும் நாதாக்களும் நல்லோர்களும், எங்கள் உயிருக்கு மேலான எங்களுடைய உஸ்தாதுமார்களும் எங்கள் தாய் தந்தையர்களும் எந்த நேரிய பாதையை எங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தார்களோ அந்த நேரான பாதையில் இறுதி மூச்சு வரை வாழ்ந்து மரணிக்க தௌஃபீக்கு செய்வாயாக. கருணையாளனே, ஷைத்தானுடைய பாதையை பின்பற்றி விடுகிற கூட்டத்திலிருந்து எங்கள் அத்துணை பேர்களையும் எங்கள் சந்ததிகளையும் பாதுகாத்தருள் புரிவாயாக. எங்கள் மஹல்லா மக்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. புனிதமிக்க ரமலானில் உன்னுடைய ரஹமத்தும் அருளும் நீ எந்த அடியார்களின் மீது பொழிந்தாயோ அந்த நல்லோர்களில் எங்கள் அத்துணை பேர்களையும் கபூல் செய்வாயாக. ரமலானும் புனித குர்ஆனும் நாளை மறுமையில் எந்த அடியார்களுக்காக வேண்டி ஷஃபாத்து செய்யுமோ, பரிந்துரை செய்யுமோ அந்த பாக்கியம் பெற்ற நன்மக்களாக எங்கள் அத்துணை பேர்களையும் கபூல் செய்வாயாக. ரமலானும் குர்ஆனும் யாருக்கு எதிராக நாளை உன்னிடத்தில் வழக்காடுமோ அந்த பாவிகளிலிருந்து எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், புனித ரமலானின் பல முறைகள் குர்ஆனை ஹத்தம் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ஒவ்வொரு நாளுடைய ரமலானுடைய பகல்களிலே நோன்பு இருப்பதை போன்று ஒவ்வொரு நாளுடைய ரமலானுடைய இரவுகளிலும் 20 ரக்காத்துக்கள் தராவீஹ் தொழுவதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. உமர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கண்மணி நாயகத்தினுடைய சுன்னத்தை காண்பித்து தந்தார்களே, அந்த சுன்னத்தை உறுதியாக பின்பற்றி நடக்கக்கூடிய வாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே, எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னுடைய ஆரம்ப இல்லமாகிய புனித கஅபத்துல்லாவை பல்லாயிரம் பல்லாயிரம் முறைகள் தவாஃபு செய்யும் பாக்கியத்தையும், மீண்டும் மீண்டும் உம்ரா செய்கிற ஹஜ்ஜு செய்கிற பாக்கியத்தையும், எங்கள் உயிருக்கெல்லாம் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குடும்பத்தோடு சென்று மதீனத்து ரவுலாவில் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை திரும்ப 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 எங்களுக்கும் கியாமத்துடைய நாள் வரை எங்கள் பரம்பரையில் பிறந்திருக்கிற பிறக்கப் போகிற எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களிலும் ஆண்டுகளிலும் இந்த பாக்கியங்களை தந்து கொண்டே இருப்பாயாக. யா அல்லாஹ், பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற எழுதப் போகிற எங்களுடைய மக்கள், எங்களுடைய மாணவ மாணவி செல்வங்கள், எங்களுடைய பேர மக்கள் எல்லோருக்கும் ரஹ்மானை அவரவர்களுடைய வகுப்புகளிலே முதன்மை மாணவர்களாக அவர்களை தேர்வு செய்வாயாக. நல்ல ஞாபக சக்தியை தந்தருள் புரிவாயாக. புத்தி கூர்மையை தந்தருள் புரிவாயாக. மொபைல் போன், டிவி போன்ற இந்த ஷைத்தான்களிலிருந்து எங்கள் இளவல்களுடைய இதயங்களை பாதுகாத்து பள்ளியோடும் குர்ஆனோடும் ஹதீஸோடும் தொடர்புடைய வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக. அர்ஹமுர் ராஹிமாகிய இரட்சகா, புனிதமிக்க ரமலானில் நீ அங்கீகரித்து கொண்ட நீ ஏற்றுக்கொண்ட நல்லடியார்களில் எங்கள் அத்துணை பேர்களையும் ஆக்கி அருள் புரிவாயாக. எங்களில் பலர்களும் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், உடலின் உள்ரங்கமான வெளிரங்கமான எல்லா நோய் நொடிகளையும் பரிபூர்ணமாக ஷிஃபாவாக்கித்தாய் யா அல்லாஹ். மருத்துவமனையினுடைய செலவினங்களிலிருந்து பாதுகாத்துடு யா அல்லாஹ். காலமெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து எங்கள் உடல்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. நீ நினைத்தால் வினாடி பொழுதில் ஷிஃபாவை தர முடியும் யா அல்லாஹ்.
பரிபூர்ண ஷிஃபாவை எங்களுக்கும் எங்கள் தாய் தந்தையர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், எம் உறவுகள், மஹல்லா வாசிகள், ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பள்ளிகளையும் மதரசாக்களையும் தீனுடைய ஸ்தாபனங்களையும் இந்திய திருநாட்டிலே பாதுகாத்தருள் புரிவாயாக. அகில உலகத்திலே பாதுகாத்தருள் புரிவாயாக. தீனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அக்கிரமக்காரர்களை அகற்றிவிட்டு மோமின்களையும் இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக பாவிக்கக்கூடிய நல்ல மனிதர்களை எங்கள் இந்திய திருநாட்டிற்கும் எங்களுடைய மாநிலங்களுக்கும் பொறுப்பாளிகளாக ஆக்கி அருள் புரிவாயாக. கடன்களிலிருந்து பாதுகாத்தருள் புரிவாயாக. திருமண வயதை எட்டிய எங்கள் பெண் மக்கள், ஆண் மக்கள், எங்களுடைய மஹல்லாவில் இருக்கிற ஏழை எளிய எத்தீமான விதவைகளான மக்கள் எல்லோருக்கும் தகுந்த ஜோடிகளை விரைவாக ஏற்பாடு செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் திருமணத்தின் சந்தோஷங்களும் வசந்தங்களும் வீச தௌஃபீக் செய்வாயாக. திருமணமாகி குழந்தைகள் இல்லாத எல்லா தம்பதிகளுக்கும் சாலிஹான ஆண் பெண் குழந்தைகளை தந்தருள் புரிவாயாக. எங்கள் தொழில்கள், வியாபாரங்கள், பிசினஸ்கள், விவசாயங்கள், தாலீம், தாலும், தத்ரீஸ், இமாமத், எங்களுடைய அனைத்து ஹிதுமத்துக்களிலும் எல்லா விதமான கயிறுகளையும் பரக்காத்துக்களையும் பல கோடி மடங்கு அதிகப்படுத்தி தந்தருள் புரிவாயாக. அவற்றையும் ஹலாலாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவையும் இந்த கலாமையும் உன் ஹபீபுடைய பரக்கத்தை கொண்டும் ரமலானுடைய பரக்கத்தை கொண்டும் குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டும் கபூல் செய்தருள் புரிவாயாக. திடீர் மரணங்களிலிருந்து எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீருடைய அழிவினாலும் காற்றுடைய அழிவினாலும் இது போன்ற முசீபத்துக்களிலிருந்து எங்களையும் எங்கள் ஊரார்களையும் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் பாதுகாத்தருள் புரிவாயாக. பலஸ்தீனிலே பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு நீயே துணையாகி விடுவாயாக, நீயே பாதுகாவலனாகி விடுவாயாக. அவர்கள் இழந்திருக்கக்கூடிய அத்தனையும் ரஹ்மானை அவர்களுக்கு திரும்ப தந்தருள் புரிவாயாக. அவர்களுக்கு நீ தந்திருக்கிற அந்த உறுதியான ஈமானை எங்களுக்கும் தாயா அல்லாஹ், எங்களுக்கும் தாயா அல்லாஹ். அங்குள்ள பச்சிளம் குழந்தையினுடைய ஈமான் கூட எங்கள் இதயங்களில் இல்லையே ரஹ்மானே. பரிபூர்ணமான ஈமானாலும் தக்வாவாலும் எங்கள் இதயங்களை நிரப்பி அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி வ சல்லிம் அலா ஹபீபிக சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام ورحمة الله وبركاته.